இல்லத்தில் வழிபாடு செய்யும் முறை. எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமாகவும் அனைத்து தெய்வங்களும் வழிபடுகின்ற ஒருவராகவும் முக்கோடி தேவர்களும் கணங்களும் வழிபடும் ஏக நாயகனாகிய கருணைமாக்கடல் சிவபெருமானை இல்லத்திலேயே வழிபட்டு எல்லா நன்மைகளையும் பெறலாம். சிவலிங்க திருமேனியின் திருவுருவப் படத்தை மற்ற தெய்வங்களின் திருவுருவப் படங்களின் நடுவில் இருக்கும்படி வைக்கவும். நாம் நலமுடன் வாழ தினமும் பத்து நிமிடமாவது இறை வழிபாட்டில் நம்மை ஈடுபடுத்த வேண்டும். நாம் வழக்கமாக தினமும் செய்து வரும் பூஜைகளுடன் தெய்வ தமிழ் மந்திரங்களை பாடி பூசை செய்வதால் மிக சிறந்த நன்மை.